மீகா ஏழாம் அதிகாரம் அதனுடைய பதினைந்தாம் வசனத்தின் பின்பகுதி, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆண்டவர் அதிசயங்களை காண பண்ணுகிறவர். யோபு ஐந்து ஒன்பது இப்படி சொல்கிறது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், அன்கவுண்டபிள் அதிசயங்களை நம்முடைய குடும்பங்களில காண பண்ணுவாராக. மவுண்ட் சபையில கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணுவாராக. தேசத்துல கர்த்தர் அதிசயத்தை காண பண்ணுவாராக. நம்முடைய தூத்துக்குடி பட்டணத்துல பத்து தாலுகாவுல கர்த்தர் அதிசயத்தை காண பண்ணுவாராக. உங்க வியாபாரத்துல கர்த்தர் அதிசயத்தை காண பண்ணுவாராக. ஆமென். நீங்கள் காண்பீர்கள் அதிசயம், அற்புதம், அதிசயம். அற்புதம் இருக்கிறதுல தேவன் கிரியை செய்கிறது. அதிசயம் இல்லாதவைகளிலே தேவன் கிரியை செய்கிறது. அற்புதம் இருக்கிறதுல கிரியை செய்கிறது. அற்புதம் அதிசயம் என்பது இல்லாதது, இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு இருக்கும்ல, அதுல செய்கிறது தான் அதிசயம். அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா மாறப்போகிறது.
இவர் பேர் கார்த்திக் கமலாயல் கமாலியல். இவர் ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு. அதில் வந்து இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படும், இந்த நாடு ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய தூத்துக்குடி நகரம் ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய தூத்துக்குடி நகரத்தில் இருக்கும் பத்து தாலுகாக்கள் ஆசீர்வதிக்கப்படும், வியாபார ஸ்தலங்கள், வியாபாரம் பண்ணுகிறவங்க வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஆசீர்வாதத்துக்கு ஒரு அர்த்தம், அற்புதத்துக்கு ஒரு அர்த்தம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஒரு லைனை பார்ப்போம். இந்த மெசேஜ் கொடுத்து இவர் மூணு மாதம் ஆச்சு. மூணு மாதத்துக்கு முன்னால மெசேஜ் கொடுத்துருக்காரு. இது நம்ம இப்போ டிசம்பர் மாதம் நடுப்பகுதியில் பேசின்னு இருக்கோம். இதை பற்றி ஆராய்ச்சி பேசின்னு இருக்கோம், எடுத்து பேசின்னு இருக்கோம். இதை கொஞ்சம் நம்ம யோசிப்போம். இவர் மூணு மாதத்துக்கு முன்னாலே இதை தூத்துக்குடிக்கு வர நிலைமையை பற்றி பேசியிருக்காரு. நிலைமைன்னா என்ன நிலைமையை பற்றி பேசுனா, அப்போ எந்த பாயிண்ட்டை மைண்டை வச்சு அவர் பேசுனாருன்னா, ஒரு செழிப்பான ஒரு நேரம் வரும், எல்லாரும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரம் வரும், எதுக்கு? தூத்துக்குடிக்கு அப்படின்னு மூணு மாதத்துக்கு முன்னாலே பேச பேசியிருக்காரு. ஒரு செழிப்பான ஒரு நேரம், ஒரு பாதுகாப்பான ஒரு நேரம், ஒரு நிலைமை வரும், எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கிற ஒரு நிலைமை வரும், நேரம் வரும் அப்படின்னு மூணு மாசம் முன்னாலே இந்த கார்த்திக் கமாலியல் பேசியிருக்காரு. இந்த தூத்துக்குடியை பத்தி தரிசனம், தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காரு. ஒரு பெரிய தீர்க்க தரிசி அவர். டிசம்பர் மாசம் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு முன்னாலே தெரியும் அவருக்கு. ஆனா டிசம்பர் மாசத்துல தூத்துக்குடி மழையால அவதிப்படுன்றது அவர் மறந்துட்டார். அவருக்கு தெரியாது. ஒரு பெரிய ஒரு நல்லது நடக்கும், மக்களுக்கு ஆபத்து இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க, நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்கன்னு நினைச்சிட்டு உளறிட்டார் இப்படி. ஆனா டிசம்பர் மாசம் என்ன நடந்தது? பெருவெள்ள மழை, சென்னையை ஒரு வழி பண்ணிடுச்சு மிக்ஜாம் புயல். அடுத்தது தூத்துக்குடி பக்கம் போச்சு. காற்று இல்லை ஒன்றும் இல்லை, அடி அடி அடிச்சு நாசம் பண்ணிச்சு. வீடெல்லாம் இடிச்சு விழுந்தது, செத்து பிணம் மிதக்குது. தூத்துக்குடியை கபலீகரம் பண்ணி போட்டுச்சு இந்த மழை பெருவெள்ளம். ரோடெல்லாம் அறுத்து எடுத்து போயிடுச்சு. ட்ரெயின் பாலங்கள் எல்லாம் அப்படியே கிராக் ஆகி ட்ரெயின் ஓடாது நின்று போச்சு. அதில் உள்ள பயணிகள் எல்லாம் சாப்பாடு எல்லாம் தவிச்சாங்க. இப்படியெல்லாம் இந்த தூத்துக்குடி மாசம் தூத்துக்குடி பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த கார்த்திக் கமலாயில் மூணு மூணு மாதத்துக்கு முன்னாலே பெரிய செழிப்பு இருப்பது நம்ம வந்து அதை ஆன்னு பார்க்க போகிறோம். ஆண் தான் பார்த்தாங்க. இப்போ தூத்துக்குடி பட்ட பாட இன்னைக்கு ஒரு தமிழ்நாடு ஆன்னு பார்த்தது. ஏழைகள் வீடு இல்லை, சாப்பாடு இல்லை, தண்ணியில் மிதக்குது வீடெல்லாம், பாத்திரம் பொருளெல்லாம் வீடு தண்ணியில் மிதக்குது. இந்த கார்த்திக் கமலாயில் இது போல ஊர் ஊரா உளறிட்டு இருக்கிற ஒரு வேலை. இந்த கார்த்திக் கமலாயலுக்கு பல தலைமைகள் இருக்குது. அதெல்லாம் அவங்க செயல்படுற மாதிரி தான் இவரும் செயல்படுறாரு. இவருடைய குரு மோகன் சி லாசரஸ். இது மாதிரி கிறிஸ்தவன்றது ஒரு கேவலமான தவறான திசையில் தான் போயின்னு இருக்கு. தவறான திசை. பைபிள் ஒரு வாழ்வியல் புத்தகம். வீட்டை கட்டிக்கோ, மேடான பகுதியை வீட்டை கட்டிக்கோ. வீடு கட்டி வீடு என்ன ஜி பூம்பான வந்துடுமா வீடு? ராத்திரி பகலாக உழைக்கணும், காசு சம்பாதிக்கணும், கல்லை தூக்கணும், மண்ணை தூக்கணும், முதுகு வலிக்கு வேலை செய்யணும், கால் வலிக்கு நடக்கணும், நிற்கணும், தூக்கம் இல்லாத வேலை செய்யணும், சம்பாதிக்கணும். அப்பதான் வர வீடு. சும்மா வந்துடாது வீடு. பைபிள் அப்படியெல்லாம் சொல்லலை. நீ என்ன ஜெபம் பண்ணி நேரம் எல்லாம் வந்துடும், ஜி பூம்பா. ஏன்னா பைபிள் படிச்சு நேரம் எல்லாம் வந்துடும், ஆலயத்துக்கு சென்று நேரம் எல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லலை பைபிள். அதை படித்து புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் விதம் தான் தப்பு. இந்த கார்த்திக் கமலாயில் மோகன் சி லாசரஸ் போல ஆட்கள் புரிஞ்சுக்கின்னு புரிஞ்சுக்கினது தான் தப்பு. புரிஞ்சுக்கின விதம் சரி கிடையாது. மணிக்கணக்கில் கேட்குறாங்க பாருங்க அவங்க பேசுறதெல்லாம். சோம்பேறிகள் கூட்டம், சோம்பேறிகள் கூட்டம் இது. உட்காந்து இருந்தா வீடு கடிச்சிருமா? கார்த்திக் கமலாயில் சொல்ற கதையை கேட்டு நேரம் வீடு கடிச்சிருமா? கார்த்திக் கமலாயில் சொல்ற கதையை கேட்டு இருந்தா புயலால வெள்ளத்தில் பார்த்து தூத்துக்குடி அழியாதா, நாசமாகாதா? மக்களே, பைபிள் என்பது ஒரு பகுத்தறிவு புத்தகம். நம்முடைய வாழ்க்கை எப்படி வாழணும், பகுத்தறிவோடு செயல்பட்டால் தான் இன்னைக்கு பணம் சம்பாதிக்க முடியும்.
அதை தான் சொல்லுது இந்த பைபிள். அதை ஒரு அதை இந்த கார்த்திக் கமலாயர் சொல்றது கிடையாது. பணம் முக்கியம், போய் சம்பாதிக்கணும், படிப்பு முக்கியம், போய் படிக்கணும் சொல்றது கிடையாது. ஆனால் காணிக்கை எடுத்துட்டு வரலன்னா அவங்கள சபிக்கிறது, காணிக்கை கொண்டு வரலன்னா சர்ச்சில் சர்ச்சில் என்ட்ரு என்ட்ரு ஆகும்போதே மைக்கேல் கீழே விழுந்து செத்துவா அப்படின்னு சொல்றாரு கார்த்திக் கமலாயர் ஒரு இடத்துல. கடைசியாக வந்து நம்ம ஒன்று பார்ப்போம். அதிசயம் அற்புதமா கண்ணால பார்த்து நடக்கிறது அது அற்புதம், பார்க்காத நடக்கிறது அதிசயமா? அது எந்த அதிசயம்? இது இப்போ தூத்துக்குடி அழிஞ்சது அதான் அதிசயம். தூத்துக்குடி மக்கள் பாதிக்கப்பட்டது அதான் அதிசயம். இவன் நினைச்சாரா தூத்துக்குடி மக்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்படுவாங்க, சென்னையில் மித்திய புயலால இப்படியெல்லாம் கஷ்டப்படுவாங்க அன்னைக்கு மூணு மாசம் நாள் நினைச்சாரா? இந்த மாதிரி ஒரு தாறுமாறான சிந்தனை, ஒரு தரமில்லா சிந்தனை. சிந்தனையில ஒரு தரம் கிடையாது, சிந்தனையில ஒரு சிறப்பு கிடையாது, சிந்தனை சீர்கெட்டு போச்சு. இந்த மதங்கள் மனுஷனை மனிதனை எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.